Welcome to Praveena's Home Kitchen. இன்னைக்கு மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பெரிய மாங்காய் எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கணும். 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 100 கிராம் வெல்லம், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு சால்ட்டு. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சதும் நம்ம துருவி வச்சிருக்க மாங்காய் சேர்த்துடலாம். சால்ட்டு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. மாங்காய் வேகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க, ஊற்றக்கூடாது. அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு அப்பப்போ கிண்டி விட்டுருங்க. அந்த மாதிரி மாங்காய் பாதி வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம வெல்லத்தை சேர்த்துடலாம். துருவி போட்டுக்கனால சீக்கிரம் வெந்துடும். நம்ம வெல்லத்தை சேர்த்துருவோம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கிளறி விட்டுருங்க. அந்த மாதிரி மாங்காய் இப்போ நல்லா வெந்து மாங்காய் பச்சடி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.